Welcome to Priyamana samayal Araiyil Priya. இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ தான். இந்த வீடியோ எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பண்டிகை நாளில் ரெண்டு மூணு சமையல்லாம் செய்வோம். அதாவது சாம்பார், கூட்டு, பொரியல், ரசம், நாலு விதமான ஒரு சைடிஷ்ஷு, அடுத்தது வடை, பாயசம், அப்பளம், இதெல்லாம் செய்யும்போது கிச்சனே அப்படியே தலை கீழே மாறி இருக்கும். ஆனால் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு பத்து ரெசிபி செய்ய போகிறோம். அதுவும் ரெண்டு மணி நேரத்திலே செய்ய போகிறோம். குறைவான பாத்திரத்தை வச்சு செய்ய போகிறோம். இது எல்லாம் நிறைய சமைக்கணும்னு நினைக்கிற நாளில் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்படியெல்லாம் செய்யலாம் ஈஸியாக அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் அழகாக பார்க்கலாம். சமையல் செய்கிறத விட அதை பிளான் பண்ணி செய்கிறது தான் ஒரு அழகான கலை. நான் எப்போவுமே இந்த மாதிரி பெரிய ஜவ்வரிசி தான் வாங்குவேன், நைலான் ஜவ்வரிசி வாங்க மாட்டேன். அதை முதல் நாளே ஊற வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு அதை குக்கரில் வேக வச்சுட்டேன். அடுத்தது துவரம்பருப்பை ஊற வச்சிடலாம். அந்த குக்கர் ரெடியானதுக்கு பிறகு அதே குக்கரை லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு நம்ம துவரம்பருப்பை வேக வச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த ஊற வைக்கிறது, வேக வைக்கிறது, இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு ஒரு ஒரு அடுப்புலையும் அதை அப்படியே மாற்றிட்டு அதுக்கு பிறகு நம்ம காய்கறிகளையெல்லாம் கட் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ என்ன சமையலுக்கு தேவைனுங்கிறத அழகாக ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு பிளான் பண்ணி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் நம்மக்கிட்ட என்னென்ன காய்கறிகள்லாம் வெளியில் இருக்கோ எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இடமும் சேவ் ஆகும். ரொம்ப கசகசன்னு நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ்டாக இருக்காது, ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். முதல் நாளே வாழைப்பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வாழைப்பூனுங்கிறது பண்டிகை நாளில் கை வச்சிங்கன்னா அது ஒரு பெரிய ப்ராசஸ் போல் இருக்கும். அது உள்ளே இருக்கிற அந்த குடலை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அதை வந்து நான் முதல் நாள் நைட்டே கட் பண்ணாமல் அதில் இருந்த குடலை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே ஒரு கவரில் போட்டு மாற்றி வச்சுட்டேன். அடுத்தது அதை வந்து முருங்கைக்கீரையோடு சேர்த்து செஞ்சிங்கன்னா துவர்ப்பு அதிகமாக இருக்காது. அதையும் நான் வந்து உருவிட்டு இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு தனியாக எடுத்து நைட்டே எடுத்து வச்சுட்டேன். இப்போது இது எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சிட்றேன். அழகாக சாம்பாருக்கு என்ன காய் வேணும், பொரியலுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு அழகாக மாற்றி வச்சிட்றேன். இது பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். வாழைப்பூ கட் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணியில் கொஞ்சோண்டு தயிரோ மோரோ ஏதோ ஒன்று கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா வாழைப்பூ வந்து கருக்காமல் இருக்கும். இப்போ நம்ம வந்து வாழைப்பூ வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எப்போவுமே சமையல் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம கடாயை போட்டு ஒன்று ஒன்றா செஞ்சிங்கன்னா காந்தி போகாமல் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அடுப்பில் சட்டியை வச்ச பிறகு நீங்கள் ஒன்று ஒன்றா கட் பண்ணிவிட்டு சேர்க்கும்போது ஒன்று ஒன்று கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கும் ஒரு டென்ஷன் இல்லாமல், படபடப்பு இல்லாமல் அழகாக நிதானமாகவும் ரொம்ப ருசியாகவும் அந்த சமையல் இருக்கும். இப்போ வந்து ஜவ்வரிசி ரெடி ஆயிடுச்சு. அதை நான் அப்படியே மாற்றிட்டு லைட்டாக அந்த குக்கரை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு பருப்பில் உருளைக்கிழங்கையும் கொஞ்சோண்டு பெருங்காயத்தையும் சேர்த்து குக்கரில் அப்படியே வேக வச்சிடலாம். நான் இப்போ ஒரே குக்கர் தான் எடுத்திருக்கேன். இந்த ஒரே குக்கரில் தான் ஒன்று ஒன்று வேக வைக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். சாதம் வைக்கிறதுக்கு மட்டும் ஒரு பெரிய குக்கர் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு பேரை சாப்பாட்டுக்கு கூப்பிட்ருக்கிறதுனால ஸோ நிறையா கொஞ்சம் ரைஸ் வேணும் அப்படிங்கிறதுனால தான் இன்னொரு குக்கர் யூஸ் பண்ணியிருக்கேன். இல்லாட்டினா நாங்கள் சாதத்தை வந்து வடித்து தான் சாப்பிடுவோம். இப்போது அடுப்பில் பருப்பு வெந்துட்டுருக்கிற கேப்பில் நம்ம வறுவலுக்கு பொரியலுக்கு தேவையான எல்லா காய்கறிகளையுமே கட் பண்ணிட்டோம். அதோட தோலையும் நம்ம அப்புறப்படுத்திடலாம். இது போல் கையோட எல்லா வேலைகளையுமே முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சமையல் முடிஞ்சதுக்கு பிறகு இதெல்லாம் செய்கிறது ஒரு பெரிய மலப்பாகவே இருக்காது. இந்த காய்கறி தோலெல்லாம் அப்புறப்படுத்திட்டு அருவாமனையையும் அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த முறத்தையும் கையோடையே வாஷ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இதுவும் ஒரு பெரிய பாரமாக இருக்காது நமக்கு. காய்கறிகள் எல்லாமே கட் பண்ணி முடித்ததுக்கு பிறகு தேங்காவையும் துருவ ஆரம்பிச்சிடலாம். சாம்பாருக்கு பொரியலுக்கு நீங்கள் என்னென்ன செய்ய போகிறீங்களோ அத்தனைக்கும் பிளான் பண்ணி தேங்காய் எல்லாத்தையும் துருவி வச்சிட்டிங்கன்னா ஒன்று ஒன்றும் ரெடியாகும் போது இந்த தேங்காய் துருவலை கையோடு நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அடுப்பில் வந்து நீங்கள் பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது தேங்காய் ஒன்று ஒன்றுத்துக்கும் நீங்கள் துருவிட்டு இருக்கணும். இந்த மாதிரி ஒட்டு மொத்தமாக துருவி தனியாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ நான் எல்லா வெஜிடபிள்ஸையும் எவ்வளோ அழகாக கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ எனக்கு வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் அதிகமாக தேவைப்பட போகுது சமையலுக்கு. இந்த வேக வைக்கிறது, அடுத்தது காய்கறிகளை கட் பண்ணுறது, அந்த இடத்த க்ளீன் பண்ணுறது, இது எல்லாத்துக்கும் அதிகமாக ஒரு அரை மணி நேரம் எனக்கு தேவைப்பட்டிருக்கும். இப்போ வந்து மாங்காய் பச்சடி செய்கிறதுக்கு மாங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் கொஞ்சமாக தண்ணியை வந்து விட்டு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா குழைவாக வெந்திருக்கும். ஒரு பக்கம் சாம்பார் வந்து தாளித்து விட்டுருந்தேன், அதுவும் அழகாக ரெடி ஆகிட்டு. இந்த பக்கம் மாங்காய் பச்சடியை இப்போ குக்கரில் வச்சுட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாதத்துக்கு தேவையான அரிசியை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊறின பிறகு சாதம் வடிச்சிங்கனாலோ இல்லை குக்கரில் வச்சிங்கனாலோ சாதம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நாம் பொரியல், வறுவல் இது எல்லாம் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கடாய் வந்து காரம் எதுவும் இல்லாததுனால இப்போ வந்து அதில் கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரியை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதிலேயே கொஞ்சம் சேமியாவையும் வறுத்து தனியாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா அது ஒரு பக்கம் தனியாக ரெடி ஆகிட்டுருக்கும். இதுக்காக நம்ம வந்து ஒரு கடாய் எடுக்கணும்னு அவசியம் இருக்காது. அடுத்தது காரமாக ஏதாவது வறுவலோ பொரியலோ செஞ்சதுக்கு பிறகு இந்த பாயசம் வந்து ஸ்வீட்டாக இருக்கிறப்ப அந்த கார வாடை வந்து அந்த பாயசத்தில் வரும். அதனால தான் ஃபஸ்ட்டே இந்த மாதிரி இதை ரெடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். நாம் இன்றைக்கி இந்த ஒரே கடாயை தான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து பாயசத்துக்கு இதிலையே நம்ம வறுத்து எடுத்தாச்சு. ஒரு ரெண்டு விதமான பொரியல் இதில் தான் செய்ய போகிறோம். அடுத்தது வறுவலும் இதில் தான் செய்ய போகிறோம். ரசத்துக்கும் தாளிப்பு இதில் தான் கொடுக்க போகிறோம். பொரியல்லாம் ஃபஸ்ட்டே நீங்கள் இதில் செஞ்சிட்டிங்கன்னா லாஸ்ட்டாக வறுவல் இதில் செஞ்சுக்கலாம். இப்போ நாம் பாயசத்துக்கு சேமியா வறுத்துட்ருக்கிறப்ப மாங்காய் வந்து ஒரு குக்கரில் வேக வச்சுருந்தோம். அது நல்லா குழைவாக ரெடி ஆயிடுச்சு. அதில் கொஞ்சமாக தனி மிளகாய் தூள், உப்பு, அடுத்தது வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருந்தேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்து கிளறி எடுத்திங்கன்னா சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடும். இது நல்லா இனிப்பு, உப்பு, புளிப்பு, உரப்பு இந்த டேஸ்ட்டில் இருக்கும். இதை கையோட ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி தனியாக எடுத்து வச்சிடலாம். இது போல் சமைச்சு முடித்தோடனே உடனே உடனே ஒரு சின்ன பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிட்டிங்கன்னா இடத்தையும் போட்டு அடைக்காது.
நமக்கு வந்து பாத்திரங்களும் ரொம்ப குறைவாக தான் தேவைப்படும். அதே பாத்திரத்தை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு வேறு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சாம்பாருக்கு வந்து பரங்கிக்காய் கொஞ்சோண்டு சேர்த்துருந்தேன். அதில் கொஞ்சமாக பேலன்ஸ் இருந்தது. அதில் வந்து ஒரு பொரியலை செஞ்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் துருவலை கையோடு இதில் போட்டு எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிட்டோம். இதையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இப்போ இந்த கடாயை லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு இதில் அடுத்த ஒரு பொரியல் ரெடி பண்ணிடலாம். இப்போது வாழைப்பூ பொரியல் வந்து ரெடி ஆயிட்டுருக்கு. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வெஜிடேரியன் டேஸில் சமைக்க தெரியாமல் நிறைய காய்கறிகளை போட்டு செஞ்சுருவோம். நிறைய வெரைட்டி இருக்கும்போது கொஞ்சமாக நம்ம ஒவ்வொன்றும் வைக்கும்போதே நமக்கு வயிறு ஃபில் ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க, அதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். வடை, பாயசம், அப்பளம் இது எல்லாம் எடுத்துக்கிறதுனால நமக்கு இந்த பொரியல், வறுவல் இதெல்லாம் ரொம்ப தேவைப்படாது. அதனால் வீணாக காய்கறிகளை நிறையா போட்டு சமைக்காமல் அளவாக சமைச்சிங்கன்னா பொருளும் வீணாகாது, சிக்கனமாகவும் நல்லா நீட்டாகவும் செஞ்சிடலாம் சமையலை. இப்போ இந்த கடாயிலேயே மூணு ஐட்டத்துக்கு யூஸ் பண்ணிட்டோம். பாயசத்துக்கு, ஒரு பொரியலுக்கு, அடுத்தது வாழைப்பூ பொரியலுக்கு இப்படி யூஸ் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ரசத்துக்கும் நான் தாளிப்பு கொடுத்து அதையும் தனியாக எடுத்துட்டேன். லாஸ்ட்டாக இப்போ வந்து வறுவல் ரெடி பண்ண போகிறேன். வறுவலுக்கும் அழகாக இது எல்லாத்தையும் தாளித்து கொட்டிட்டிங்கன்னா இது ஒரு பக்கம் அழகாக ரெடி ஆகிட்டுருக்கும். இந்த இடத்துல ஒரு சின்ன ஷேரிங், யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். நிறைய பேருக்கு ஒரு தப்பான எண்ணம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமையல் செய்கிறது பொதுவாக படிப்பு அறிவு இல்லாதவங்க தான் சமைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நான் இதை வந்து ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதனால் நான் இந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்புகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அதிகமாக காலேஜுக்கு போகாமல், ஒர்க் பண்ணாமல், படிக்காமல் வீட்டிலே இருக்கிறவங்க தான் சமையலை கற்றுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் சமையலுங்கிறது பெண்களோட கூடவே பிறந்த ஒரு விஷயம். அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. ஆண்கள் எப்படி கார் ஓட்டுறாங்களோ, ஒரு மொழியை எப்படி ஈஸியாக கற்றுக்குறாங்களோ, அதே போலவே சமையலுங்கிறது நமக்கு சொல்லாமலே வந்த ஒரு விஷயம். சின்ன வயசில் நம்ம விளையாடுற விஷயமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொப்பு ஜாமான் வச்சு சோறாக்குறேன், குழம்பு வைக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லி விளையாண்டுருப்போம். பசங்க பார்த்தீங்கன்னா கார் ஓட்டுறேன் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை தான் அவங்க ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஜெனட்டிக்காகவே நம்ம கூடவே வந்த விஷயந்தான். இது வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே இருக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்குமே இருக்கும். சில பேர் சமையல் நல்லா பண்ணுவாங்க, சில பேர் பேக்கிங் நல்லா பண்ணுவாங்க, சில பேர் பலகாரம் நிறையா பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்குமே உள்ள ஒரு திறமை இருக்கும். அதை நிறைய பேர் கண்டுக்கிறதே கிடையாது. நான் பேசிகிட்டே சொல்ல வந்ததை விட்டுற போகிறேன். இவ்வளோ தான் எனக்கு மொத்தமாக சேர்ந்த பாத்திரமே. ஜென்யூனாக அப்படியே நான் எந்த பொருளையுமே இடம் மாற்றாமல் அப்படியே உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கேன். எனக்கு மொத்தமே இவ்வளோ பாத்திரங்கள் தான் சேர்ந்துச்சு. அதையும் நான் கையோடையே கழுவி வச்சிடுறேன். இதுக்காக நான் மலை போல் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு சமையல் முடிஞ்ச பிறகு செஞ்சேன்னா இன்னும் எனக்கு ஹெவியாக இருக்கும். ஸோ இந்த வேலையும் நான் கையோடையே முடிச்சிட்டேன். இப்போ ஸ்டோரியோட கண்டினியூஷன் நான் சொல்ல வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் அவுட் சைட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சமைக்க தெரியுமோ அதை வீட்டில் குக் பண்ணி சாப்பிடுங்க. ஏன்னா பிசிஓடி, தைராய்டு, குழந்தையின்மை இது எல்லாத்துக்கும் மெயின் காரணம் என்னென்னா வெளி ஃபுட்டை நேரம் கெட்ட நேரத்தில் சாப்பிட்றதுனால தான்.
வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு முடிஞ்சதை செஞ்சு வச்சு சாப்பிடுங்க. அதுவே நமக்கு ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைலை கண்டிப்பாக கொடுக்கும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸோடு சேர்ந்து ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்றதுல தப்பே கிடையாது. நமக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் வேணும், ஃபேமிலிக்குன்னு கொஞ்சம் டைமும் ஒதுக்கணும். இப்போ நம்ம என்னென்ன செஞ்சோனுங்கிறத சொல்லிடுறேன். விரலை விட்டு எண்ண வேண்டியது உங்களோட பொறுப்பு. சாதம், சாம்பார், ரசம், அடுத்தது உருளைக்கிழங்கு வறுவல், மாங்காய் பச்சடி, வாழைப்பூ பொரியல், பரங்கிக்காய் பொரியல், அடுத்தது வடை, பாயசம், அப்பளம். பத்து வந்துச்சான்னு சொல்லுங்கள். பத்துக்கு கீழே இருந்துச்சுன்னா திட்டாதீங்க. என்னோட கவுண்டிங்க்கு பத்து தான் இருந்தது போல் இருந்துச்சு. இவ்வளோ தான் சூப்பராக செஞ்சோம். நல்லா சாமி கும்பிட்டோம். வீட்டில் ஒரு சின்ன பண்டிகை, அதுக்காக தான் இவ்வளோ ரெசிபிஸ். ரெண்டு மணிக்கு ஆரம்பித்தேன், ரெண்டு மணிக்கெல்லாம் சமையலை முடிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் ஹெல்த்தியாக, ஹாப்பியாக, ஜாலியாக, சேஃபாக என்ஜாய் பண்ணுங்கள். Tata, bye bye.